இன்றைக்கி என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, சங்கீதம் 32 அதிகாரத்தில் 1 வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? வாசிக்கேன். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எப்படியா? அப்போனா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நம்ம ஏற்றுக்கொண்டாலே நம்மெல்லாம் பாக்கியவான் பாக்கியவதிகள். எப்படி சொல்கிறேன்? நம்மளோட மீறுதல்களுக்காகவும் நம்மளுடைய பாவங்களுக்காகவும் தான் அவரோட ரத்தம் இந்த பூமியில் சிந்தப்பட்டுச்சு. எதுக்காகவும் சிந்தப்படலை, நம்மளோட மீறுதல்களுக்காகவும் நம்மளோட பாவங்களுக்காகவும் தான் அவரோட ரத்தம் இந்த பூமியில் சிந்தப்பட்டுச்சு. அப்போனா நம்ம அவரை ஏற்றுக்கொண்டோம்னா நம்ம யார்? நம்ம தான் பாக்கியவான், நம்ம தான் பாக்கியவதிகள். எப்படி? அப்போனா நம்ம என்ன செய்யணும்? அவரை ஏற்றுக்கொள்ளணும், அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும், அவர் மேலே விசுவாசமாக இருக்கணும். இதை தான் நம்ம வாழ்க்கையில் செய்யணும். அவர் அந்த ரத்தம், அவரோட ரத்தம் இந்த பூமியில் சிந்தப்பட்டது எதுக்கு? இதை தான் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்மளுக்கே புரிஞ்சுக்கிடும், நம்ம தான் அந்த பாக்கியவான் பாக்கியவதிகள். நம்மளோட பாவங்களுக்காகவும் நம்மளோட மீறுதலுக்காகவும் தான் அவரோட ரத்தம் இந்த பூமியில் சிந்தப்பட்டுச்சு. தெரியுதுல்ல? அப்போனா நம்ம தான் பாக்கியவான் பாக்கியவதிகள். அப்போனா நம்ம அவரை ஏற்றுக்கொண்டால்தான் நம்மளோட பாவங்களுக்காகவும் நம்மளோட மீறுதல்களுக்காகவும் அவரோட ரத்தம் சிந்தப்பட்டது நம்மகிட்ட அது செயல்படும். நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்படும். அவரோட ரத்தத்தால் தான் நம்மளோட பாவங்கள்லாம் நம்ம நீக்க முடியும். அப்படின்னா நீக்கினா தான் நம்ம பாக்கியவான் பாக்கியவதிகள் ஆக முடியும். அப்போனா அவர் மேலே நம்பிக்கையாக விசுவாசமாக அவருக்குள்ளே உங்கள் வாழ்க்கையை கொண்டு போங்க, அவர் மேலே விசுவாசமாக இருங்க. கண்டிப்பாக நம்ம தான் பாக்கியவான் பாக்கியவதிகள். இதுதான் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்கு, இல்லை ஜெபம் எதுவும் பண்ணேன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.